Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை தேவ செய்தி Pastor K Moses Mariappan, Madurai. Salvation of India Ministry மற்றும் பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இணைந்து நடத்தும் மாபெரும் கிறிஸ்துமஸ் பெருவிழா மற்றும் ஏழை எளிய மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை நான்கு மணிக்கு மதுரை புதுச்சூரங்குடி நாடார் உறவின் முறை மாளிகையில் நடைபெறுகிறது. தலைமை ரெவரண்ட் டி தேவ இரக்கம் அவர்கள், ராஜம்பாடி, மதுரை. வரவேற்பு மற்றும் தேவ செய்தி உங்கள் சகோதரர் பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன் அவர்கள். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்ற வேத வாக்கியத்தின்படி தேவ தரிசனத்தோடு உதவி திட்டங்களை செய்யும் இந்த உன்னதமான ஊழியத்திற்கு உதாரத்துவமான காணிக்கைகள் வழங்கவும் நலத்திட்ட உதவிகள் வழங்கவும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய ஜிபே மற்றும் PhonePe number nine three six zero three eight three nine four zero. சபை பாகுபாடின்றி அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தை நேரத்திலே தொலைக்காட்சியிலும் திருச்சபையிலும் உங்களை யாவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாய் வருகின்ற இருபத்தி ஒன்று பனிரெண்டு அன்று மதுரையில் செய்யப்படுகின்ற நலத்திட்ட பணிகளுக்காக, ஊழியத்தின் தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். மேலதிக விவரங்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல்களையும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளையும் கீழ்போடக்கூடிய நம்பரிலும் தொடர்பு கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்ல விரும்புகிறேன். அல்லேலூயா. இன்னைக்கு நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், என்ன பேசலாம் அப்படின்னு. ஆண்டவர் என்ன சொன்னார்னா, மனிதன் எல்லாருடைய வாழ்விலும் சந்திக்கின்ற ஒரு பிரச்சனை, கசப்பான அனுபவங்களை கடந்து வருகிற ஒரு அனுபவம் இருக்கிறது அப்படின்னு சொன்னார். உண்மையா பொய்யா? என்னுடைய வாழ்க்கையிலும் கூட சில கசப்பான அனுபவங்களை நான் உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். பகிர முடியாத சில விஷயங்களும் உண்டு. ஆண்டவர் எந்த இடத்திலேயாவது மனிதனுக்கு கசப்பை கட்டளையிடுகிறாரா? இல்லை. அப்ப இந்த கசப்புக்கு எங்கே போகணும்? நம்ம ஆண்டவர்கிட்ட வரணும். இன்னைக்கு கசப்பை மாற்றுகிற ஆண்டவர் என்கிற தலைப்பிலே நான் செய்தியை வைக்க விரும்புகிறேன். யாத்திராகமங்களின் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். கசப்புனா என்னன்னு தெரியாதுன்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. ஆறு மாச குழந்தை கசப்பு தெரியும். உண்மையா பொய்யா? ஆறு மாச குழந்தைக்கு கசப்பு தெரியும். இப்படி மாத்திரை எடுத்து நீங்க பிரிக்கத்தான் செய்வீங்க. அவ அப்படி அங்கிட்டு மூஞ்ச திருப்பிக்கிட்டு அப்படிம்பா. உண்மையா பொய்யா? அதுக்கப்புறம் கண்ணே மணியே முத்தே அப்படின்னு கொஞ்சி அதை என்ன செய்யணும்? ஊத்தணும், காய்ச்சல் தீரணும்னா. அல்லேலூயா. சரி, போகட்டும். இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிப்போம். யாத்ராமங்களின் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர்கள் மாராவிலே வந்தபோது
அவர்கள் மாராவிலே வந்தபோது
மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால்
மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால்
அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது.
அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது.
அதனால் அவ்விடத்துக்கு மாரா என்று பெயரிடப்பட்டது.
அதனால் ஆமென். இன்னைக்கு அந்த இடத்துல எப்படி தண்ணீர் இருந்ததோ அதே போல ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் கசப்பான அனுபவங்கள் இருப்பதற்கு பல காரியம் இருக்கும். இருக்குமா இல்லையா? இன்னைக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில கசப்பான அனுபவங்கள் இருக்கும். அன்னைக்கு கூட இதே யாத்ராம புத்தகத்துல முதலாவது அதிகாரத்துல பன்னெண்டா பதிமூணாமா என்ன சொல்லப்பட்டிருக்க, தங்கள் ஜீவனையும் வேலை செய்யறதை பார்த்துட்டு தங்கள் ஜீவனையும் கூட என்ன போட்டிருக்காங்க, கசப்பாக எண்ணினார்கள்.
எண்ணினார்கள்.
அப்படித்தானமா போட்டிருக்கு?
ஜீவனையும் கசப்பாய் எண்ணினார்கள்.
இன்னைக்கு இப்படி எல்லா விதத்திலும் மனிதனுக்கு கசப்பான அனுபவங்கள் என்ன இருக்கு இருக்கு. ஆனால் இன்னைக்கு நான் சொல்றேன், தொடர்ந்து நம்ம படிக்க போறோம், மோசே செய்கிற காரியத்தை நம்ம செய்ய போறோம். அந்த கசப்பு மாறினது என்றால் நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்கள் கசப்பு மாறும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இப்ப வந்துருங்க, இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்டு இருபத்தி நாலுல இருந்தே வாசிக்க, தொடர்ந்து போனாதான் நல்லா இருக்கும். ஆ அப்பொழுது ஜனங்கள்,
அப்பொழுது ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்து,
இது எப்பவுமே வழக்கமா செய்யற காரியம், நல்ல ஸ்வீட்டா கொடுத்தா எங்க பாஸ்டர் போல உண்டா, எங்க போனாலும் எங்களுக்கு வாங்கிட்டு வந்துருவாரியோ அப்படிம்பா. ஒரு நாள் வாங்கிட்டு வராம வந்தா மூஞ்சி என்ன செஞ்சிடும், கசந்து போகும். அப்படித்தானம்மா? சொல்ல மாட்டோம், நினைச்சுக்கிடுவோம். என்னையா? சரி வாசித்துருங்க. ஆ
என்னத்தை குடிப்போம் என்றார்கள்.
அவளுக்கு சிரிப்பு வந்துருச்சு. என்னத்தை குடிப்போம் என்றார்கள்.
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான்.
மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான்.
அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார்.
அப்பொழுது கர்த்தர் ஒரு மரத்தை மோசேக்கு காண்பித்தார். நான் ஏன் இங்க ஆண்டவர்கிட்ட கேட்டேன் மரத்தை காண்பிக்கணும் சொல்லுங்க பாப்போம். எத்தனையோ பொருள் இருக்குல்ல, தண்ணி என்ன செஞ்சு கசப்பாயிருச்சு, அந்த இடத்துக்கு உடனே பேர் வச்சாச்சு. நல்ல இடத்துக்கு பேர் வைக்கிறோமோ இல்லையோ, கெட்ட இடத்துக்கு நம்ம ஊர்ல பேர் வைக்கிறது ரொம்ப பேர். உண்மையா இல்லையா? ம் நல்லவனுக்கு பேர் வைக்கிறது ரொம்ப கஷ்டம். நல்லவன் பேர் வாங்குறதே முதல்ல கஷ்டம். கெட்டவங்களுக்கு பேரு ஈஸியா வந்துருமா இல்லையா? எத்தனை வரும்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருக்கு தகுந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க, அப்படித்தானே? இன்னைக்கு நம்ம ஆளுகளை சொல்ல விட்டா மோசஸ்க்கு பேர் எப்படி பானா, அவர் முன்னாடிங்க, அப்படித்தானேங்க? அவர் இப்ப வரைக்குங்க அவர் இப்பவும் கூடங்க. அப்படித்தானேங்க? நீங்க எது எப்படி சொன்னாலும் மாராவின் கசப்பை நீங்கள் அல்ல, என் தேவன் தான் மாற்ற முடியும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன் மரத்தை போட சொன்னார்? கொஞ்சம் யோசிங்க. ஏன் மரத்தை எடுக்க சொன்னார்? கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா அவர் இந்த உலகத்திற்கு வந்தபோது நாம் கசப்பை அனுபவிக்க கூடாது என்பதற்காய் சிலுவை என்கிற மரத்தினால் அந்த கசப்பை அகற்றிவிட்டார். அதை மனிதன் நினைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மறுபடியும் அந்த மரத்தை தண்ணீரில் போடச் சொல்கிறார்கள். அவர்கள் குடிக்கிறார்கள். அந்த தண்ணீரின் இடம் அந்த கசப்பு நீங்கி மதுரமாய் மாறினது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? இந்த மரத்தை குறித்து நாம பார்க்கும்போது ராஜாக்களின் புத்தகத்துல, ரெண்டு ராஜாக்களின் புத்தகத்துல கோடாலி விழுந்து போகும். அப்ப ஐயோ என் ஆண்டவனே, இது இரவலாய் வாங்கியதுங்கிறான். அப்ப உடனே என்ன செய்யறான்? தண்ணீரிலே ஒரு வேற ஒரு கட்டைய வெட்டி போடுங்கிறான். அவன் விழுந்த கோடாலியோட சேர்த்து இன்னொரு கோடாலியும் எடுத்து வரும்படி கர்த்தர் அற்புதத்தை செய்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்றைக்கு நான் உங்களுக்கு வைக்கிற ஒரே ஒரு காரியம், வாழ்க்கையிலே பலவிதமான கசப்புகள், பலவிதமான கசப்பான அனுபவங்கள் நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலங்களில் வரும், உங்கள் பிள்ளைகளின் நிமித்தமாய் வரும், உங்கள் கணவனின் நிமித்தமாய் வரும், உங்கள் மனைவிகளின் நிமித்தமாய் வரும், ஏன் சில பெற்றோர்களின் நிமித்தமாய் கூட கசப்பான அனுபவங்கள் வரும். ஆனால் உங்களுக்காக தன்னை பலியாக கொடுத்த அன்றைக்கு மாராவிலே ஒரு மரத்தை போட சொன்ன இந்த சிலுவையின் மரத்திலே தொங்கின இயேசுவை நோக்கி கூப்பிட்டால் மோசேயோடு பதில் கிடைத்த ஆண்டவர், அந்த இடத்திலே மதுரமான சூழ்நிலைகளை நிலவச் செய்த ஆண்டவர் உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கசப்பான அனுபவங்களையும் மாற்ற அவரால் முடியும். நான் சொல்றேங்க பிரதர், என் வீட்டில் மாறுமா? என் வீட்டில் மாறுமா? அந்த இடத்துல மாறுச்சுங்க. என்ன வாசிச்சிருமா? தொடர்ந்து அந்த வசனத்தை வாசிச்சிரு, அப்பதான் நல்லா இருக்கும் பாருங்களேன்.
அதை அவன் தண்ணீரில் போட்டவுடனே
அதை அவன் தண்ணீரிலே போட்டவுடனே
அது மதுரமான தண்ணீராயிற்று.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு சொல்லுங்க, இந்த சிலுவை என்கிற மரத்தை நான் பற்றி பிடித்தவுடனே எனக்குள்ளே, என் வேலை ஸ்தலத்திலே, என் குடும்ப வாழ்க்கையில, என் பிசினஸ்ல இருக்கிற, என் குடும்ப வாழ்க்கையில இருக்கிற எல்லா கசப்பையும் என் ஆண்டவரால மாற்ற முடியும். உண்மையா சொல்றேன், இந்த வாழ்க்கையில எனக்கு கர்த்தர் கொடுத்த வாழ்க்கையில என் தகப்பனார் ஒன்பது பத்தாம் கிளாஸ் தொடக்கத்துல இறந்து போனார். என் வீட்டுல ரெண்டு கண்ணு தெரியாதவங்க, எங்க குடும்பம் சிலை செய்கிறவங்க. அதையே பற்றி பிடித்திருந்தேன்னா நிச்சயமா சொல்றேன், மோசஸ் என்கிற ஒரு மனிதன் முகம் தெரியாதவனாய் போயிருப்பான். ஆனால் இன்றைக்கு ஒரு சிலுவை மரத்தை பற்றி பிடித்தபடினால் அந்த கசப்பான அனுபவங்களிலிருந்து மீண்டு வந்தது மட்டுமல்ல, அநேகரை மீட்கும் பொருளாக கர்த்தர் வைத்திருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
உண்மையா இல்லையா? இன்னைக்கு சொல்றேன், குடும்பத்தை இழந்து கசப்பில் இருக்கிறவர்கள் உண்டு, வியாதியினால் கசப்பில் இருக்கிறவர்கள் உண்டு, பிள்ளையை திருமணம் முடித்து கொடுக்க முடியாமல் கசப்பில் இருக்கிறவர்கள் உண்டு, பலகீனப்பட்ட கணவனை வைத்துக் கொண்டு கசப்பான ஒரு அனுபவத்தில் கடந்து போகிறவர்கள் உண்டு. ஆனால் என் ஆண்டவர் சொல்கிறார்கள், அந்த மரத்தை கர்த்தரை நோக்கி அவன் ஜெபித்த போது கொடுத்த ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு சிலுவையின் மரம் உண்டு. அந்த மரத்தோடு வருவேன், அந்த மரத்தை நோக்கி பார்ப்பேன். அந்த மரத்தை நோக்கி பார்த்த அந்த மோசேயின் வாழ்க்கையிலே அந்த ஜனங்களின் முறுமுறுப்பு மாறினதென்றால், அந்த ஜனங்கள் அந்த மாராவின் தண்ணீரை குடித்தார்கள் என்றால், இன்றைக்கு என் வாழ்க்கையிலும் என் கண்ணீரோடு கடந்து போவதற்கு இந்த ஆலயத்திற்கு என்னை அழைத்து வரவில்லை, இந்த ஆராதனையை என் தேவன் என்னை பார்க்க வைக்கவில்லை என்று சொன்னால், எப்படிப்பட்ட கசப்பாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், என் இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், இந்த மாதத்தின் முடிவிலே, இந்த வருடத்தின் முடிவிலே, இந்த நாட்களின் முடிவிலே நீங்கள் விசுவாசிக்கிற நேரத்திலே உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற சிலுவை மரத்தினால் மாறும். நிச்சயமா மாறுங்க, நிச்சயமா மாறும். அங்க என்ன நடக்குது பாருங்க. உடனே அது என்ன செஞ்சுச்சு? தண்ணீர் மதுரமாய் மாறிச்சு. மாறினவுடனே அங்க என்னென்ன பேச்செல்லாம் நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அடுத்து சொல்றான் அவரை குறித்து, அவர் பரிகாரி, ஏன்னா எனக்கு கொடுத்துட்டார்ல. அல்லேலூயா. அதுல கொஞ்சம் அப்படியே அந்த இருபத்தி ஆறு வரைக்கும் வாசிச்சு முடிச்சிரு மக்களே, அடுத்த பகுதிக்கு போவோம். இருபத்தி ஆறு வரைக்கும் வாசிருங்க.
அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ண நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார்.
நியமத்தையும் கட்டளையிட்டு சோதித்து, கேட்டு ஆ ஆமென் ஒன்றையும் ஆமென் ஆமென். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது வரைக்கும் நீங்க சில சில நியமங்களை, சில சில கட்டளைகளை, சில சில கற்பனைகளை மீறி நடந்ததுனால கசப்பான அனுபவங்கள் வந்திருக்கும். ஆனா இப்ப சொல்றார், நீ என்ன நோக்கி கூப்பிட்டுட்டேனா நான் உன் கசப்பான அனுபவங்களை எடுத்து போட முடியும். ஏன்னா நான் உன்னுடைய பரிகாரி. எல்லாம் சொல்லுங்க, இயேசு எனக்கு பரிகாரி. புரிஞ்சா சொல்லுங்க, இயேசு எனக்கு. ஆமென் ஆமென். நான் சொல்றேன், உங்க குடும்பத்துல இருக்கிற கசப்பெல்லாம் இப்பொழுதே போயிருச்சு. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த வேதத்துல யாரெல்லாம் கசப்பை அனுபவிச்சாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது யோபு தான் எனக்கு ரொம்ப தென்பட்டுச்சு. ஏன்னா அவனை போல கசப்பான ஒரு அனுபவங்களுக்குள்ள கடந்து போன மனுஷன் யாருமே கிடையாது. எங்ககிட்ட ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு சின்ன பிரச்சனைக்கு நான் நெத்த நெத்த சிலுவையின் பாட சுமக்கிறேன் பாஸ்டர் அப்படின்ட்டுருவாங்க. ஆனா அவன் சொல்ற காரியத்துல நீங்க சுமந்தீங்கன்னா இருக்கவே மாட்டீங்க. ம் சரி, யோபுவின் புத்தகம் ஏழாவது அதிகாரம் யோபுவின் புத்தகம் ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் நான் என் வாயை அடக்காமல்
ஆகையால் என் வாயை அடக்காமல்,
என் ஆவியின் வேதனையினால் பேசி.
எப்படி எப்படிமா பேசுறாரு? ஆவியின் வேதனையினால் பேசுகிறேன். ஒரு மனுஷனுக்கு கசப்பான அனுபவமே எப்ப வரும்னா எல்லா விதத்திலும் வேதனைப்படும் போதுதான். உண்மையா இல்லையா? சில பேர் சொல்லும் போது என்ன சொல்றோம்? என்ன வாழ்க்கை, என்ன வாழ்க்கை, எங்கிருந்து வருதுன்னா துயரத்தின் வார்த்தை அது. ஆ சரி வாசிங்க.
என் ஆத்துமத்தின் கசப்பினால் அங்கலாய்ப்பேன்.
என் ஆத்துமத்தின் கசப்பினால் அங்கலாய்க்கிறார். பாருங்க, அவருடைய ஆத்துமத்தின் கசப்பினால் அங்கலாய்க்கிறார். ஏன் அவருடைய ஆத்துமா எப்படி இருந்துச்சு? கொஞ்சம் மேல போ, கீழே போங்கம்மா, வாசிங்கம்மா, தொடர்ந்து வாசி மக்களே.
தேவரீர் என்மேல் காவல் வைக்கிறதற்கு நான் சமுத்திரமோ, நான் திமிங்கலமோ?
ம் ஆ ஆ என்னையா என் மேல நீர் என்னையா இப்படி பண்ணிட்டாரு? நீர் காவல் வைக்கிற அளவுக்கு நான் என்ன கடலா? நான் என்ன அதுக்குள்ள இருக்கிற திமிங்கலமா? ஆ
என் கட்டில் எனக்கு ஆறுதல் கொடுக்கும் என்றார்.
ஆ
என் படுக்கை என் தவிப்பை ஆற்றும் என்றும் நான் சொல்வேனாகில், நீர் சொப்பனங்களினால் என்னை கலங்க பண்ணி தரிசனங்களால் எனக்கு திகிலுண்டாக்கினீர்.
ம் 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 ஆமென். ம்
அதனால் என் ஆத்துமா நொறுங்குண்டு சாகிறதையும் என் எலும்புகளோட உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் மரணத்தையும் விரும்புகிறது.
ம் ஆமென். ம் ஆமென். மரணத்தை விரும்பின ஒரு மனிதன், நான் என்ன திமிங்கலமா, நான் என்ன சமுத்திரமா, என் ஆத்துமா கூட கசஞ்சு போச்சியா, என் ஆவியில இனிமே பலனே இல்லையா. அப்படிப்பட்ட மனிதனையும் திரும்ப அவர் கசப்பான அனுபவங்களை மாற்றி அவர் சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ளவர் என்று யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டில் சொல்ல வைத்தார் என்றால், அவனின் பனிரெண்டாவது வசனத்தில் அவன் முன்னிலைமைகளை பார்க்கிலும் பின்னிலைமை ஆசீர்வாதமாக இருந்தது என்று சொல்ல வைத்தார் என்றால், இன்றைக்கு அதே கிறிஸ்து இந்த இடத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறபடினால் உங்கள் ஆத்துமா எதில் கசந்து போய் கிடந்தாலும், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை எதில் கசந்து போயிருந்தாலும், உங்கள் வியாதியினால் எதில் கசந்து போயிருந்தாலும், உங்கள் கடன் பாரத்தினால் எவ்வளவு கசந்திருந்தாலும், இன்னைக்கு சொல்லுங்க, என் ஆண்டவர் மாற்ற முடியும். எனக்காக ஒரு மரம் கொடுத்திருக்கப்பட்டிருக்கிறது. அந்த மரத்துக்கு கீழாக நான் அமர்ந்திருக்கிறேன், ஆராதித்திருக்கிறேன். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் என்னுடைய தேவன், ஆகையினால் எனக்கு அவர் செய்வார். ஹல்லேலூயா. இன்னும் கூட அவனுடைய கசப்பான அனுபவங்களை கொஞ்சம் உங்களுக்கு காமிச்சு கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஒன்பதாவது அதிகாரம், யோபுவின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்திலிருந்தே வாசிங்க. நான் அவர் பேசுற வார்த்தையெல்லாம் பாருங்க. நம்ம ஒரு சாதாரண பிரச்சனையே, எனக்கு வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இல்லை பிரதர், என்ன பிரதர் வாழ்க்கை, ஒரே பாடுதான் பிரதர், ஒரே போராட்டம் தான் பிரதர், ஒரே வாழ்க்கையே கசந்து போச்சு பிரதர். நேற்று ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், சில காரியங்களை நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, என்னையா செய்யறது, உங்க நேரம் அப்படி, என் நேரம் இப்படி அப்படின்னாரு. நான் மணியை பார்க்குறேன், எனக்கும் அவருக்கும் ஒரே மாதிரி தான் ஏழு மணி காமிக்குது.
எப்படிங்க நான் மணியை செக் பண்றேன், என்னடா அது அவர் பாட்டுக்கு அவர் நேரம் அப்படி என் நேரம் எப்படிங்கிறாரு, அவரும் அந்த வாட்சி தான் கட்டியிருக்காரு, நான் இந்த அவர் சொல்ற நேரம் எனக்கு தெரியல, என் நேரம் எப்படி இருக்குன்னு அவருக்கு தெரியல. ஏன்னா எல்லா நேரத்தையும் காலத்தையும் சமயங்களையும் மாற்றி நீங்கள் விசுவாசிக்கும் போது அதை நல்ல நேரமாய் மாற்றுகிறவர் என் தேவாதி தேவன், என் ராஜாதி ராஜன், என் கர்த்தாதி கர்த்தரையா. கையா தட்டையா சும்மா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிங்கம்மா பதினாலாவது வசனத்தை.
இப்படி இருக்க அவருக்கு மறுமொழி கொடுக்கவும்
இப்படி இருக்க எப்படி இருக்கேன்னு புரியணும்லங்க. பதிமூணாவது வசனத்தை கொஞ்சம் வாசிருமா.
தேவன் தம்முடைய கோபத்தை திருப்ப மாட்டார்.
தேவன் தம்முடைய கோபத்தை திருப்ப மாட்டார். அவருக்கே தெரியுது. ஒரு தடவை அவர் செக் வச்சுட்டாருன்னா, ஒரு சொல்லுங்க, ஒரு தடவை அவர் செக் வச்சுட்டாருன்னா வச்சதுதான். மனுஷனே சொல்லுவல, எங்க ஓனர் செக் வச்சுட்டாருன்னா வச்சதுதான். இன்னும் ரெண்டு மாசத்துல பொட்டியை கட்டிட வேண்டியதான் அண்ணே. ஆ இன்னும் ரெண்டு மாசத்துல அக்கா என்ன செஞ்சிடணும், பொட்டியை கட்டிடணும் ஓனருக்கு. உண்மையா பொய்யா? உண்மையா பொய்யா? எங்க அப்பா எனக்கு செக் வச்சுட்டாருன்னா வச்சதுதான், இந்த சைக்கிள் எனக்கு வாங்கி தர மாட்டாரு. தேவன் இங்க சொல்ற அழகா, தேவன் அவர் கோபத்தை திருப்ப மாட்டார். ம்
ஒருவருக்கொருவர் துணை நிற்கிற அகங்காரிகள் அவருக்கு அடங்க வேண்டும்.
அகங்காரிகள் ம் இப்படி இருக்க
இப்படி இருக்க அவருக்கு மறுமொழி கொடுக்கவும் அவரோட வழக்காடும் வார்த்தைகளை தெரிந்து கொள்ளவும் நான் எம்மாத்திரம்.
கொடுக்கவும் ஆமென். இருக்கா? அவரோட வழக்காட முடியுமா? தெரிந்து கொள்றதுக்கு வசதி இருக்கா? ஏதாவது கூகுளில் போட்டு பார்ப்போமா, ஆண்டவரோட வழக்காடுறதுக்கு ஏதாவது டிக்ஷனரி இருக்கான்னு? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒன்னே ஒன்று, நீங்க கையை தூக்கி பாடினால் அவர் மனம் இறங்குகிற தேவன், உங்க கசப்பை மாற்றுகிற தேவன். சரி போட்டு வாசிங்க, மேட்ரு வேணும், வாசிமா.
நான் நீதிமானாய் இருந்தாலும்
நான் நீதிமானாய் இருந்தால், அப்ப அவனுக்கே தெரியுது ஓரளவுக்கு அவன் என்ன செய்கிறான், நீதிமானாய் இருக்கிறான். ஆ
அவரோட வழக்காடாமல் என் நியாயாதிபதியினிடத்தில் இரக்கத்துக்கு கெஞ்சுவேன்.
ஆ கெஞ்சுவேன், நான் கெஞ்ச,
நான் கெஞ்ச அவர் அவர் எனக்கு உத்தரவு அருளினாலும் அவர் என் விண்ணப்பத்துக்கு செவி கொடுத்தார் என்று நம்புவேன்.
ம் நம்புவேன், அவர் ம்
அவர் குசலினால் என்னை முறிக்கிறார், முகாந்தரமில்லாமல் அநேக காரியங்களை எனக்கு உண்டாக்குகிறார்.
ம் என்ன சொல்றான் பாருங்க.
நான் மூச்சுவிட
இந்த வார்த்தையை கொஞ்சம் நல்லா கவனிங்க சிஸ்டர். இதை விட எல்லாம் உங்களுக்கு கஷ்டம் கசப்பான அனுபவம் இருக்குன்னு சொல்லவே முடியாது. இந்த வசனம் தான் ரொம்ப மெயின். அவன் சொல்றா பாருங்க, நான் மூச்சு விட எனக்கு நேரம் இல்லை.
இடங்கொடாமல்
நம்ம சும்மா சாதாரணமா ஒரு நாலு வேளை சேர்த்து கொடுத்துட்டாலே, எங்க பிரதர் மூச்சு விடுற கூட நேரம் இல்லை பிரதர், எங்க பிரதர் எங்க பிரதர். ஆனா அவன் சொல்றான், அவன் கஷ்டத்துல மூச்சு விட கூட இடம் கொடுக்கவில்லை. ம்
கசப்பினால் என்னை நிரப்புகிறார்.
கசப்புனால நிரப்புகிறார். ஆனா இதே யோபுதான் பின்னிலைமை ஆசீர்வாதமாக மாறினதென்றால் இன்னைக்கும் அந்த யோபுவின் தேவன் எனக்குள்ள இருக்கிறார் நான் நம்புறேன். அந்த யோபுவுக்கு நிரப்பப்பட்ட கசப்பான அனுபவங்கள் எடுக்கப்பட்டு அவன் கசப்பை மாற்றினவுடனே அவன் சொன்னானே, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று. அதே தேவன் தான் நான் விசுவாசிக்கும் போது எனக்காக அந்த மாராவின் கண்ணீர் மாறினதைப் போல இன்றைக்கு நான் விசுவாசிக்கும் போது என் கசப்பான அனுபவம் எந்த சூழ்நிலையிலே, எந்த சத்ருவாலே, எந்த பிசாசு கொண்டு வருகிற போராட்டத்தினாலே, எந்த தரித்திரத்தினாலே வந்திருந்தாலும், ஓ நானும் மாற்ற என்னை முடியும் என்று விசுவாசிக்கும் போது, என்னைக்கு மாற்ற அவரால் முடியும் என்று விசுவாசிக்கும் போது, ஆமென், மாறும். என்ன சொல்றேன்? இன்னும் ஒரு வசனத்தை வாசிச்சு முடிச்சிரு மக்களே.
பெலத்தை பார்த்தால் அவரே பெலத்தவர்.
பலத்தை பார்த்தால் ஆமென். கைகளை நல்லா தட்டுங்களேன், புரிஞ்சா? இந்த உலகத்துல பலன் நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க பலன் இல்ல. பலத்தை பார்த்தால் அவரே பலன்.
நியாயத்தை பார்த்தால் என் பட்சத்தில் சாட்சி சொல்லுகிறவன் யார்?
நியாயத்தை பார்த்தால் யாரும் கிடையாது. ஒருவேளை நீங்க நல்லவராக இருந்தாலும் யாரு உங்கள் கசப்பான அனுபவங்களை குறித்து சாட்சி சொல்லி இவ்வளவு வேதனையை இவ அனுபவிக்கிறாப்பா, இவ்வளவு வேதனையை இவர் அனுபவிக்கிறார்ப்பான்னு சொல்ல முடியாது. ஆனால் என் தேவனிடத்துல வந்தால், யோபு தெரிந்து கொண்டு நின்றவுடனே அவன் கசப்பு மாறினதென்றால், மோசே தெரிந்து கொண்டு நின்றவுடனே அவனுக்கு ஒரு மரத்தை காண்பித்ததை போல இன்றைக்கு இந்த வார்த்தை காண்பித்திருக்கிற ஆண்டவர், என்னை போன்ற பார்வை இல்லாதவனை எல்லாம் பேச வைக்கிற ஆண்டவர், என்னுடைய கசப்பான அனுபவங்கள் எல்லாம் எடுத்து போட்டு மனரமியமான ஊழியங்களிலே தொடர்ந்து நிற்க வைக்கிற ஆண்டவர் இன்றைக்கு என் கசப்பையும் மாற்ற முடியும். என் ஆவி ஆத்துமா கலங்கி போயிருக்கிற எல்லா நிலைகளிலும் கர்த்தர் என்னை எடுத்து பயன்படுத்த முடியும் என்று சொன்னா உங்க கசப்பான அனுபவங்கள் இன்றைக்கே மாறா என்று சொல்லப்பட்டது எல்லாம், கண்ணீர் எல்லாம் களிப்பாய் மாறுகிற அனுபவத்தை ருசிப்பீர்கள். கைகளை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நிச்சயமா முடியும் பிரதர், நிச்சயமா முடியும். அப்பதான் இப்போ ஒரு அம்மா என்கிட்ட கேட்குற மாதிரி, ஆம்பளை ஆளுக்கு தான் ஏன் கசப்பெல்லாம் மாறுது, பொம்பளை ஆள் எப்போ பார்த்தாலும் ஒருத்தரை கட்டினதுக்கு அப்புறம் சட்டியை வைக்க, சூட, பெத்து போட, ம் அப்புறம் அவங்களுக்கு திருப்பி சம்பாரிச்சு கொட்டை, எங்க கசப்பு மாறுமாயா கேட்குறீங்களா இல்லையா? ரூத்தின் புத்தகம் முதலாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அவளை விடையெல்லாம் நீங்க கசப்பு அனுபவிப்பீங்களா சொல்லுங்க? அங்க என்னங்க சூழ்நிலை? இரண்டு மகன் இறந்து போகிறான். ஆமென். இரண்டு மகன் இறந்து போகிறான். கட்டின புருஷன் இறந்து போகிறான். ஆனால் அவள் கசப்பு மாறுச்சு. அவளே அவ கசப்பை பத்தி என்ன சொல்றாரு பாருங்களேன். பத்தொன்பது இருபதை வாசிங்கம்மா. முதலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இருபதாவது வசனத்தை சேர்த்து வாசிக்கலாம் சீக்கிரமாய்.
அப் அப்படியே இருவரும் பெத்லகேம் மட்டும் நடந்து போனார்கள்.
அப்படியே நடந்து போனார்கள்.
அவர்கள் பெத்லகேமுக்கு வந்தபோது ஊரார் எல்லாரும் அவர்களை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவள் நகோமியோ என்று பேசிக்கொண்டார்கள்.
வந்தபோது ஆச்சரியப்பட்டு இவள் நகோமியோ என்று பேசிக்கொண்டார்கள்.
அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல்
அதற்கு அவர், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல், பாருங்க அங்க வச்ச பேர் இங்க விளங்குது பாருங்களேன்.
மாராள் என்று சொல்லுங்கள்.
நீங்க எத்தனையோ நல்ல காரியத்தை நல்ல பேரை வச்சு பாருங்களேன், விளங்காது.
ஒரு சபையை கொலைங்க, உங்க பேர் நிற்கும். அது தனியா விரும்புறோங்கிறீங்களோ? அமைதியா இருக்கிறத பார்த்தா அது மாதிரி தெரியுதே. நீங்க அந்த கூட்டமா? இல்ல இல்ல. அப்ப கையை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நிச்சயமா சொல்றேன், நீங்கள் அந்த கூட்டம் அல்ல. ஏன்னா என்னோட எல்லா பாடுகளிலுமே நீங்களே எனக்கு சொந்த சம்பத்துகளாக நின்று கொண்டிருக்கிறீர்கள். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் மனதார உங்களை வாழ்த்துகிறேன். கொஞ்ச ஜனமாக இருந்தாலும் மனதார உங்களை கரம் நீட்டி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, வாசிருங்க.
சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார்.
எப்படிமா அவன் சொன்னா, சர்வ வல்லவர் எனக்கு சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர். ஆனா இவ சொல்றா, சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். ஆனா அவளுடைய கசப்பு ஒரு போவாசால் மாறுச்சுன்னா, அவளுடைய சந்ததியிலே ஒரு இயேசு கிறிஸ்து என்கிற குமாரன் அழகாய் நமக்கு கொடுக்கப்பட்டார் என்றால், இன்னைக்கு சொல்றேன், முடிஞ்சு போன உங்க வாழ்க்கை, கெட்டு போன உங்க வாழ்க்கை, பட்டு போன உங்க வாழ்க்கை, கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற வாழ்க்கை, கசப்பான அனுபவங்களை நினைச்சு கலங்கி கொண்டிருக்கிற வாழ்க்கை, குடித்து வெறித்திருக்கிற புருஷன், குடித்து வெறித்திருக்கிற பிள்ளைகள், குடித்து வெறித்திருக்கிற பேர பிள்ளைகளை நினைத்து கசந்து அழுது கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கை இயேசுவின் நாமத்தில் ரூத்தை போல ஆசீர்வதிக்கப்படுவதாக. நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும். என் ஆண்டவர் செய்கிறதை எவராலும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. இன்னைக்கு பூமியில அநேகம் பேர் நான் விசாரிக்கிற போது, ஜெப குறிப்புகளை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்குள்ள கூட ஏதாவது ஒரு சூழ்நிலையில கசப்பு இருக்கு. அவங்க சொல்ற பதில் என்னன்னா, அவ்வளவுதான் பிரதர், அப்படியே வாழ்ந்துட்டு போக வேண்டியதான். இல்லை இல்லை, நான் சொல்றேன், அன்றைக்கு மரத்தை தூக்கி போட்ட போது மாராவின் தண்ணீர் மதுரமாய் மாறினதென்றால், இன்றைக்கு இதை அறிக்கை செய்கிற நீங்கள், விசுவாசிக்கிற நீங்கள், ஏன் நான் விசுவாசிக்கும் போது எனக்கு மாற்றுகிற ஆண்டவர் உங்களுக்கு மாற்றுவார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இங்க கர்த்தரை நோக்கி காத்திருங்க, கர்த்தருக்கு அமர்ந்திருங்க. கர்த்தர் உங்கள் கசப்பான அனுபவங்களை மாற்றி, நிச்சயமா சொல்றேன், மாராவின் தண்ணீர் அன்னைக்கு மட்டுமல்ல, இன்றைக்கும் நான் துதிக்கும் போது என் தேவைகளை சந்தித்து என் பிள்ளைகளை வளர்க்க, இந்த ஊழியத்தை நடத்த உங்களை போன்ற அநேகரை கொண்டு உதவ வைக்க முடியும் என்றால், இதை பார்க்கிற அத்தனை பேருக்கும் இயேசுவின் நாமத்தில் அப்படியே நடப்பதாக. யாவரும் எழுந்து நிற்போம், நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம் கசப்புகளை மாற்றுவார். ஒருவேளை சில பேர் சொல்றது எனக்கு காதுல இப்பவும் கேட்குது, பிரதர் எவ்வளவோ நாளா மருந்து மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு மருந்து மாத்திரை டேஸ்ட் மட்டுமே பழகி போச்சு பிரதர், சாப்பாட்டுல ருசியே தெரியலன்னு. நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்திலே வியாதியை உங்களிலிருந்து எடுத்து போட்டு, அன்றைக்கு அவர் பரிபூரண தேவனாக இருந்தாரோ அதே பரிபூரணத்தை இன்றைக்கு உங்கள் சரீரத்திலும் இயேசுவின் நாமத்தில் வைப்பார்களாக. விசுவாசித்தால் வைப்பாராக. கரங்களை தட்டி ஆமேன்.
நிறைய பேர் சொல்றது எனக்கு காதுல கேக்குது. அந்த மாத்திரை மருந்தெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு என் உயர்ந்தவராம் உன்னத தேவனுடைய வார்த்தையை சொல்லுங்க. இன்றைக்கு நான் விசுவாசிக்கிறேன், இப்பொழுது நான் விசுவாசிக்கிறேன். என் கசப்பான அனுபவம், கசப்பான மாத்திரை, கசப்பான மருந்து, இனி எனக்கு வேதனையை கொடுக்கிற அனுபவம் என் குடும்பத்துல வராது. நம்பி வேலைக்கு சேர்த்து விட்டேன், இப்படி மோசம் போக்கிட்டான். நம்பி வேலைக்கு சேர்த்து விட்டேன், ஏன் பணத்தையே அடிச்சுட்டான், ஏன் இடத்தையே இழந்துட்டான், ஏன் காரியத்தையே கை வச்சுட்டான். இன்னைக்கு சொல்றேன், அந்த கசப்பான அனுபவங்கள் எல்லாம் யோபுடைய வாழ்க்கையில பின்னிலைமை சரிப்பட்டது என்று பார்க்கிறோம் என்றால் உங்கள் நிலைமைகளும் இந்த மாதத்தோடு சரிப்படுத்தப்படுகிற ஒரு மாதமாக இருக்க போகுது. கரங்களை தட்டி, நல்லா கைகளை தட்டி ஹல்லேலூயா. நிச்சயமா சொல்றேன் பிரதர், நிச்சயமா சொல்றேன் சிஸ்டர், நான் எந்த மனுஷனையும் எந்த சூழ்நிலையிலையுமே நம்பினது கிடையாது, இனிமே நம்ப போறதும் கிடையாது. என்கிட்ட ஒர்க் பண்ற பிள்ளைங்களா இருக்கட்டும், எனக்கு உதவி செய்கிற பிள்ளைங்களா இருக்கட்டும், எனக்கு படிக்க வைக்கிற பிள்ளைங்களா இருக்கட்டும், இது வரைக்கும் சரி நான் நம்பினதும் இல்லை, இனிமே நம்ப போறதும் இல்லை. ஆனா கர்த்தரை நம்பி எனக்கு கசப்பான அனுபவங்கள் வரும்போதெல்லாம் ஐயா என்னை நடத்துங்க, என்னை தேற்றுங்க, என்னை ஆற்றுங்க, என்னை வாழ வைங்க, இந்த ஊழியத்தை நடத்த உம்முடைய வார்த்தையை கொடுங்க, பாடலை கொடுங்க, நிக்க பலனை கொடுங்க. நான் இங்கிட்டு அங்கிட்டு போகிறதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ இந்த ஊழியத்தை கொண்டு சேர்க்கிறாங்களே, என்ன நீங்க நடத்துங்கப்பான்னு சொல்றேன். கர்த்தர் நடத்துறாருங்க. நீங்க அதே நம்பிக்கையில சொல்லுங்க. என் கசப்ப வெளியில சொன்னா மனுஷனும் கசந்த வார்த்தையே பேசுவான், தப்பான வார்த்தையே பேசுவான், இவனுக்கு இப்படித்தான்னு சொல்லுவான். ஆனா எனக்காக அந்த கல்வாரி சிலுவையில, அந்த கல்வாரி சிலுவையில ஓ கசப்பான காடியை ஏற்ற என் ஆண்டவர், நான் கசப்பை ருசிக்க கூடாது என்பதற்காக அவர் நாக்கை நீட்டி வாங்கின என் ஆண்டவர், குருதி சிந்தின ஆண்டவர் இன்றைக்கு உலாவுகிறபடினாலே அன்றைக்கு கோடாலி மிதந்து வந்ததை போல என் குடும்பத்திற்கான அற்புதம் மிதந்து வரும், என் குடும்பத்திற்கான அதிசயம் கடந்து வரும். விசுவாசத்தோடு நீங்க சொல்லிட்டு ஜெபிச்சு கடந்து போங்க. கசப்பான அனுபவம் இருந்தா கடந்ததை நினைத்து கலங்காம மறந்துருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில புதிய காரியத்தை, புதிய காரியத்தை புதிய மாதத்துல, புதிய வருஷத்துல செய்வார். அந்த நம்பிக்கையோடு கடந்து போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க இப்பொழுதும் கூட நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் பரிசுத்தமும் உள்ள நல்ல தகப்பனே, நீங்க சொல்ல சொன்னது மன்றி நான் வேற எதையும் சொல்லவும் தெரியாது, சொல்லவும் முடியாது. ஒரு மரத்தை காண்பித்தீர், கசப்பான அனுபவங்கள் மாறினது என்று காண்பித்தீர். இன்றைக்கும் கூட அந்த சிலுவையின் மரம் என் வாழ்க்கையில் இருக்கிற கசப்பையும் மாற்றும் என்று நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கையிலும், கையிட்டு செய்கிற வேலைகளிலும், போக்குவரத்துகளிலும், வேலை ஸ்தலங்களிலும், ஊழியத்திலும் கூட கசப்பான அனுபவங்கள் இருக்குமானா கர்த்தாவே, நீரே யோபுவை சரிப்படுத்தினீரே, நீரே ரூத்தின் வாழ்க்கையை சரிப்படுத்தினீரே, நீரே தாவீதின் வாழ்க்கையை சரிப்படுத்தினீரே. ஏன் நான் கதறி எழும்போதெல்லாம் எத்தனையோ விசுவாச பிள்ளைகள் என்னுடைய வாழ்க்கையை சரிப்படுத்தி கொண்டிருக்கிறீரே. இப்பொழுதும் இதை தொலைக்காட்சியில, இப்பொழுதும் எங்கள் திருச்சபையில நம்புகிற விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் சரிப்படுத்தி, முன்னிலைமையை விட பின்னிலைமை நல்லா இருக்கு பிரதர், கர்த்தர் என்ன ஆசீர்வதிச்சிருக்கிறாங்க, அதிகமான ஆசீர்வாதங்களையும் சமாதானங்களையும் எனக்கு என் ஆத்மாவுக்கு எனக்கும் தந்திருக்காங்கன்னு சொல்லி உம்மை துதிக்க உம்மை தோத்தரிக்க நீங்க கிருபை செய்யுங்க. நான் யாருடைய முகத்தையோ நிறத்தையோ நான் பார்க்கல, மனதார கரம் நீட்டி ஆசீர்வதிக்கிறேன். வந்த பிள்ளைங்க, கலந்து கொண்ட பிள்ளைங்க, பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைங்க ஒவ்வொருவரையும் அப்பமும் தண்ணீரும் குறைவில்லாதபடிக்கு வியாதிகளை விலக்கி ஆண்டவரே கசப்பான அனுபவங்களை எடுத்து நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க காத்துக்கொள்ளுங்க. நாங்க கடந்து செல்கிறோம். கடந்து செல்லாத நேச கிருபை, அன்பு, சமாதானம், இரக்கம் கலந்து கொண்ட பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளோடும் வருகிற நாட்கள் முழுவதும் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ்பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.